பீர்பஞ்சல் என்ற அழகான கிராமம் ஒன்று இருந்தது. சுலோச்சனா அம்மாவும் மகள் ஆர்த்தியும் வாழ்ந்து வந்தனர். சுலோச்சனா ஒரு சிங்கிள் பேரண்ட். அந்த ஏழை குடும்பம் வறுமை காரணமாக சுலோச்சனா வீட்டு வேலைக்கு சென்றார். வீட்டு வேலை செய்தும் சமையல் வேலை செய்தும் அந்த குடும்பத்தை நடத்தி வந்தாள். மகள் ஆர்த்தி அவள் அம்மா கஷ்டப்படுவதை பார்த்து மிகவும் வருத்தப்பட்டாள். அதை ஆர்த்தி மனதில் வைத்து நன்கு படித்தாள். பள்ளியில் முதல் மாணவியாக திகழ்ந்தாள். சுலோச்சனா மகளை நினைத்து பெருமிதம் அடைந்தாள். அவள் மகள் நன்கு படிக்க வைக்க வேண்டும் என்று நினைத்தாள். சுலோச்சனா அதிக வேலை பார்த்து ஆர்த்தியை படிக்க வைத்தாள். பக்கத்து வீட்டு ரமா அக்கா அவள் மகள் ரேஷ்மா சுமாராக படிக்கும் பெண் ரேஷ்மா. ரமா செல்வம் செழிந்த குடும்பத்தில் இருந்தும் ரமாவுக்கு சுலோச்சனாவ காசு இல்லை. ஆனால் மிகுந்த சந்தோஷத்துடன் மற்றும் அவள் மகள் நன்கு படிக்கிறதை பார்க்கும் பொழுது அவளுக்கு பொறாமையாக இருக்கும். அதை ரமா சுலோச்சனாவை பார்க்கும்போது ஏதாவது குத்தி பேசுவது அல்லது இவ்வளவு கஷ்டப்பட்டு ஆர்த்தியை ஏன் படிக்க வைக்கிற என்று அவளை பள்ளியை விட்டு நிறுத்த வேண்டியதுதானே என்று சொன்னார். அதை கேட்டு மிகுந்த வருத்தப்பட்டார் சுலோச்சனா. இதை தன் மகளிடம் வந்து சொல்லி வருத்தம் அடைந்தாள். ஆர்த்தி அதை கேட்டு, அம்மா யார் பேசுவதையும் காதில் வாங்கி கொள்ளாதீர்கள் என்று அம்மாவுக்கு ஆறுதல் கூறினார். 12ஆம் வகுப்பில் மாநில அளவில் முதலிடம் பிடித்தாள் ஆர்த்தி. அதை நினைத்து அவ அம்மா மிகவும் மகிழ்ச்சி அடைந்தாள். பக்கத்து வீட்டு ரமா அக்கா சுலோச்சனாவிடம் வந்து, நான் அன்னைக்கே சொன்னேன்ல ஆர்த்தி நல்லா வருவான்னு மாற்றி பேசினாங்க. அன்று சொன்னதை சுலோச்சனா நினைத்து பார்த்தாள். என் மகள் இவ்வளவு சாதனை பண்ணியிருக்க முடியாது, யார் சொல்வதையும் கேட்கக்கூடாது என்பதுதான் நிதர்சனம். இதிலிருந்து குட்டீஸ் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, பேசுகிறவங்க பேசிக்கிட்டு இருக்கட்டும், நாம் முன்னேறி செல்வோம். சரியா குட்டீஸ், நெக்ஸ்ட் கதையில் மீட் பண்ணுவோம். பாய்.